வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு ஈஸியான முறையில் சாஃப்டாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு, ஒரு வாழைப்பழம், அரை கப்பு வந்து தேங்காய், ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கப்பு வந்து தண்ணி எடுத்து வெல்லத்தை நல்லா கரைச்சி வடிகட்டி இது கூட சே நம்ம சேனலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஒவ்வொரு வீடியோவும் சூப்பராக அருமையாக உங்களுக்காகவே பார்த்து பார்த்து எடுத்திருக்கேன். அப்புறம் உங்களுக்கு வந்து இன்னும் யூஸ்ஃபுல்லாக ஏதாவது வீடியோ போடணுன்னா கூட சொல்லுங்கள். நம்ம சேனலில் வந்து பிளாக் சேனல், அப்புறம் ஆன்மீக சம்மந்தப்பட்டது எல்லாமே நான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை கூட எனக்கு சொன்னீங்கன்னா நானுமே அதை தெரிஞ்சுப்பேன். ஓகே, இப்போ வந்து வெல்லம் நான் நல்லா கரைஞ்சிடுச்சு. நம்ம இந்த மாவு கூட வந்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தண்ணி, அந்த வெள்ளை தண்ணியை சேர்த்து கொஞ்சம் கெட்டி பதத்துக்கே கரைச்சிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக கூட இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் வந்து கொஞ்சம் கெட்டி பதத்துக்கே கரைச்சிக்கிட்டேன். கரைச்சிட்டு நல்லா எண்ணெயை நல்லா காய வச்சு நல்லா எண்ணெய் வந்து காஞ்சிடணும், ரொம்பவுமே காயக்கூடாது. அப்புறம் மீடியம் சைஸில் இருக்கிறப்ப நம்ம ஒவ்வொரு கரண்டியாக எண்ணெயில் ஒவ்வொரு கரண்டியாக விட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் மேலே கொஞ்சம் எடுத்து விட்டோம்னா மேலே நல்லா மிதந்து வந்த பிறகு அப்புறமா கொஞ்சமாக நம்ம அதை பொறுமையாக திருப்பி விட்ட பிறகு அதுக்கப்புறம் எடுக்க வேண்டியது தான். இதுதான் அப்போ வந்து ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப ஸ்வீட்டாக சூப்பராக ரொம்பவுமே அருமையாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் எல்லா விதமான வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம். எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.